வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா தமிழ் ஹையர் ஸ்டேட்மெண்ட் பார்க்க போகிறீங்க. ஒரு சின்ன கால்குலேஷனோட பார்க்கலாம். இது ஈஸியான முறையில் இருக்கும். ஆ சரிங்களா, பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஸ்பீடுக்கு என்ன அளவு வைக்கிறோம், அதாவது இன் எங்கள் இன்ஸ்டியூட்டில் ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடுக்கு வந்து நாங்கள் பத்து டு அறுபத்தஞ்சு வைக்கிறோம். லைன் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு. இப்போ ஐயர் அடிக்கும் போது அடுத்த பேஜுக்கே வந்துடும். ஒரே பேஜே அடிக்கலாமான்னு சில பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. அதாவது லைன் ஸ்பேஸ் ஒன்றரை அந்த மாதிரி வச்சு அடிக்கலாம்ப்பா. இப்போ வர பேப்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பேஜில் அடிச்சிங்கன்னா இடம் பற்ற மாட்டேங்குது. ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் இடம் பற்ற மாட்டேங்குது. அதனால லைன் ஸ்பேஸ் ரெண்டு வச்சு இன்னொரு பேப்பரில் அடிங்க, அதுக்கும் மார்க் உண்டு கண்டிப்பாக. லோயர்னால் நீங்கள் ஒரு பேஜில் அடிச்சுக்கலாம். அதனால லைன் ஸ்பேஸ் காமனாக டூ. இதே ஸ்டேட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டென் டு சிக்ஸ்டி ஃபைவ், லெட்டருக்கு டென் டு சிக்ஸ்டி. இப்போ நான் ஸ்டேட்மெண்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா டென் டு சிக்ஸ்டி. இதுக்கு என்னென்னா நோ லைன் ஸ்பேஸ் கிடையாது, லைன் ஸ்பேஸ் கிடையாது. சரிங்களா? இது வந்து ஸ்பீடு வந்து ஃபஸ்ட் பேப்பர், அதுக்கு என்ன மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு மார்க்கு. ஸ்டேட்மெண்ட்டுக்கு அறுபது மார்க்கு, லெட்டருக்கு நாற்பது மார்க்கு. பொதுவாக லோயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது நூறுன்னு இருக்கும். ஆனால் ஹையர் ஸ்டேட்மெண்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது மார்க்கு, லெட்டருக்கு நாற்பது மார்க், டோட்டலாக நூறு மார்க்கு. ஆனால் செகண்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் தான் ஃபஸ்ட்டு நடக்கும், ஸ்பீடு தான் வந்து செகண்டாக நடக்கும். ஃபஸ்ட் பேப்பர் தான் செகண்டாக நடக்கும், செகண்ட் பேப்பர் தான் ஃபஸ்ட்டாக நடக்கும். ஏன் அப்படி மாற்றி கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தா இப்போது ஒரு மூணு நாலு எக்ஸாமாக அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா செகண்ட் பேப்பர் அடிக்க உங்களுக்கு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் டைம் இருக்குது இல்லைங்களா? ஹையர்னா ஒன் ஹவர் டைம். அந்த அதில் ஏதாவது அந்த குறிப்பிட்ட டைமில் உங்களுக்கு வந்து பதற்றம் குறையும். அந்த குறிப்பிட்ட டைமில் ஏதாவது மிஷின் பிரச்சனை வந்து அதுக்குள்ளேயே பார்த்துட்டு ஸ்பீடுக்கு ரெடி ஆகிடலாங்க இல்லைங்களா? அதனால் கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் அதுதான். ஆ பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது எக்ஸாம் அல்ல மிஷின் ப்ராப்ளம் ஆச்சுன்னா கூட நீங்கள் இந்த செகண்ட் பேப்பர் அடிக்கும் போதே கூப்பிட்டுட்டீங்க, மெக்கானிக்கை கூப்பிட்டிங்கன்னா சரி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஸ்பீடு வந்து பயம் இல்லாத அடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் நான் எங்கள் இன்ஸ்டியூட்டில் ஃபாலோ பண்ணுற அளவு. இப்போ ஸ்டேட்மெண்ட்குள்ளே போகலாங்களா? இப்போ ஸ்டேட்மெண்ட்குள்ளே போகலாம் பாருங்கள். இப்போ ஸ்டேட்மெண்ட் ஹெட்லைன் கால்குலேஷன் எப்படி போடுறது அப்படின்னா நான் பத்து டு அறுபத்தஞ்சு பேப்பரில் அளவு செட் பண்ணியிருக்கேன். பத்து டு அறுபத்தஞ்சு அப்படின்னா எத்தனை லைன்ஸ், பத்து டு அறுபத்தஞ்சு அப்படின்னா எத்தனை வேர்ட் ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஐம்பத்தஞ்சு ஸ்பேஸ் தான் அடிக்க முடியும். நீங்கள் பத்து டு அறுபத்தஞ்சு வச்சா எத்தனை ஸ்பேஸ் அடிக்க முடியும்? ஐம்பத்தஞ்சு ஸ்பேஸ். அப்போ அங்கே இருக்க வேண்டிய ஸ்பேஸுக்கு ஹெட்லைன் வந்து சென்டர் பண்ணணும், அந்த பேப்பருக்கு சென்டர் பண்ணணும். அப்போ எந்த ரீடிங்கில் சென்டர் பண்ணணும்னா ஒவ்வொரு லெட்டராக எண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்படின்னு எண்ணிக்கணும். இந்த துணைக்கால் கொம்பு முதல்ல ஒவ்வொரு லெட்டராக நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் கவுண்ட் பண்ணி ஸோ கால்குலேஷன் போட்டு சொன்னேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகணும். நீங்கள் கன் கவுண்ட் பண்ணிக்கோங்க.
மொத்தம் எத்தனை லெட்டர் இருக்குன்னா நாற்பத்தி மூணு லெட்டர் இருக்குது, சரிங்களா? அந்த நாற்பத்தி மூணு லெட்டரை வந்து ஐம்பத்தஞ்சு லெட்டரால் கழித்து ரெண்டாக பிரிக்கிறது தான் ஹெட்லைன் கால்குலேஷன். அது பார்த்துடலாங்களா? அந்த ஹெட்லைன் எவ்வளோன்னா ஐம்பத்தி அஞ்சு சி ஸ்பேஸ் நம்ம அங்கே விட வேண்டிய ஸ்பேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு. அதாவது பத்து டு அறுபத்தஞ்சு வச்சா ஐம்பத்தஞ்சு லெட்டர்ஸ் தான் அடிக்க முடியும். அந்த ஐம்பத்தஞ்சு லெட்டர்ஸில் ஹெட்லைன் கால்குலேஷன் ஹெட்லைன் கவுண்டிங் வந்து நாற்பத்தி மூணு. அப்போ ஐம்பத்தஞ்சில் நாற்பத்தி மூணு போனால் பன்னெண்டு. வர ஆன்சர் ரெண்டாக பிரித்தா தானுங்களா ஹெட்லைன் கால்குலேஷன். அப்போ ஆறு ஆறு ப்ளஸ் ஆறாக பிரிக்கணும். அப்போ ஸ்டார்டிங் பத்தாவது டிகிரிலேருந்து ஆறு ஸ்பேஸ் விட்டீங்க அப்படின்னா எதில் காட்டும்? ஸ்கேல் ரீடிங் பதினாறு காட்டும். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பதினாறு வச்சு அடிக்கலாம் மேம், இல்லை இதெல்லாம் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது, நான் ஆறு ஸ்பேஸை விட்டு அடித்தாலும் நீங்கள் ஆறு ஸ்பேஸை விட்டு அடிச்சுக்கலாம். அதுதான் ஹெட்லைன் கால்குலேஷன், ஓகேங்களா? இப்போது நீங்கள் ஹெட்லைன் கால்குலேஷன் பார்த்தாச்சு. அப்போது இங்கிலீஷ் அப்படின்னா நீங்கள் ஹெட்லைன் கால்குலேஷன் வந்து அண்டர்லைன் பண்ணுவீங்க, அதாவது கேப்ஸ் let அதாவது கேப்ஸ் லெட்டரில் அடிப்பீங்க. இப்போ தமிழ் ஹெட்லைன் அப்படின்னா நீங்கள் அண்டர்லைன் பண்ணணும், ஓகேங்களா? ஹெட்லைன்னாவே காமனாக டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டு விட்டுறணும். விட்டுட்டு நீங்கள் இந்த தம் ஹையர் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் அடிக்கிறப்ப பொதுவாக ஸ்டேட்மெண்ட் அடிக்கும் போதே கொஸ்டின் நம்பர் ஒன்று, வினா எண் ஒன்று அப்படின்னு போட்டு அடிச்சிங்கன்னா இன்னும் நீட்டாக நல்லாயிருக்கும். மேலேயே வினா எண் ஒன் ஒன்று, இப்போ லெட்டர்னா வினா எண் டூ அப்படி போட்டு டபுள் ஸ்பேஸ் விட்டு ஹெட்லைன் நீங்கள் அடிக்கலாம். அப்புறம் இந்த ஹெட்லைன் அடிச்சுட்டு டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த கோடு போடலாம், சரிங்களா? இந்த கோடு கவுண்டிங் வந்து எத்தனை லெட்டர் போடணும் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு லெட்டர், சரிங்களா? எக்ஸ்ட்ரா வந்தாலும் போடாதீங்க, கம்மியாக வந்தாலும் இன்னொன்று போட்டுக்கோங்க. நீங்கள் ஏன்னா மிஷினில் வைக்கிற அளவுகள் பொறுத்து தான் கோடு வந்து கரெக்டாக விழுவும், சரிங்களா? ஐம்பத்தஞ்சு லெட்டர் கோடு கவுண்டிங் எண்ணி போடுங்க. நீங்கள் என்னதை போ போட்டிங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரிங்களா? ஐம்பத்தஞ்சு லெட்டர் போட்டாச்சு. இப்போது அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இதுக்கு கால்குலேஷன் போடணும். எப்படி கால்குலேஷன் போடுறது அப்படின்னா இங்கே வந்து நான் டென் டு சிக்ஸ்டி ஃபைவ் வைக்கிறேங்களா? அப்போ சிக்ஸ்டி ஃபைவாலேருந்து அடி ஸ்டேட்மெண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கேருந்து பண்ணணும், கால்குலேஷன் போடுற மாதிரி இங்கேருந்து போடணும். அப்போ நான் என்ன பண்ணணும், சிக்ஸ்டி ஃபைவ் லெட்டரால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலமாக கவுண்டிங் கழிச்சிட்டு வரணும். இப்போ வந்து என்ன பண்ணணும்னா அடிப்படை ஆண்டு அடிச்சுட்டு தான் இதுக்கு வரணும். ஆனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம இந்த கால்குலேஷன் இந்த நாலு ரோக்கும் போட்டுட்டோம்னா அடிப்படை ஆண்டு அடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அது எப்படின்னு பார்க்கலாங்களா? இப்போது ஒவ்வொன்றும் அறுபத்தஞ்சால இருந்து மைனஸ் பண்ணிட்டு வரணும். இப்போ என்ன, இப்போ எந்த அப் டு பாட்டம் எந்த லெட்டர் கவுண்டிங்கில் பெருசாக இருக்குன்னு பார்க்கணும். கவுண்டிங்னா ஒன்றோட ரெண்டு, ரெண்டோட மூணு பெருசு அப்படி இல்லை, லெட்டர்ஸ் தானும் டிஜிட் பார்க்கணும். இப்போ வந்து கீழே வந்து இந்த புள்ளி கம்மா எல்லாமே சேர்த்தணுங்க. மூணு ஆறு தான் இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்போ ஏழுங்களா? இந்த பக்கம் லைன் இல்லை, இந்த பக்கம் லைன் இருக்குது. அப்போ நான் இங்கே ஒரு ஸ்பேஸ் வந்து எட்டாக எடுத்துக்கிறேன், சரிங்களா? அப்படி தான் நம்ம கால்குலேஷன் போடணும். இப்போ இங்கே எப்படியா போடுறது? இந்த பக்கம் லைன் இருக்குது, இந்த பக்கம் லைன் இருக்குது. இதில் வந்து பெரிய லெட்டர் வந்து உற்பத்தியான அதுதான் பெருசு இல்லைங்களா? அப்போ ஒன் இங்கே ஸ்பேஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் லெட்டர் எண்ணிக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போ நான் பத்து ஸ்பேஸ் விட்டுட்டு கவுண்டிங் போடணும். அது கால்குலேஷன் பார்க்கலாங்களா எப்படி போடணும்னு?
இப்படி தாங்க இந்த அறுபத்தஞ்சில் லாஸ்ட் ரோ எட்டு பத்து ஒன்பது பதினொன்று அந்த நாலு இதுவும் போட்டு மீதி ரிமைனிங் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஒரு டைம் எண்ணி போட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து ஒவ்வொரு ரோவாக எண்ணி போட்டாச்சு. இப்போ இந்த நாலு ரோவும் இந்த ரோவெல்லாம் நீங்கள் எப்படி மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ எட்டு அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படி போட்டுக்கணும். பதினொன்றுனா பதினோரு ஸ்பேஸ். எல்லாம் இப்படி எண்ணி சின்ன சின்னதாக பென்சிலில் இப்படி லைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம அடித்து முடிச்சோன்னா இந்த லெங்க்தி கோடெல்லாம் க மார்க் பண்ணியிருக்கிறதுலாம் சின்ன சின்னதாக மார்க் பண்ணியிருக்கலாம், அழிச்சிட்டு இந்த லெங்க்தி கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்படி இது நாலோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது அடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா அடிப்படை ஆண்டு அடிச்சுட்டு தான் இந்த வேல்யூக்கு நமக்கு வரணும். இப்போ அடிப்படை ஆண்டு எப்படி அடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ரோக்கும் சென்டராக அடிக்கணும். அந்த நாலு ரோக்கு எப்படி சென்டராக அடிக்குது, இதோட வேல்யூ என்னன்னு தெரியணும் இல்லையா? அப்போ இந்த நாலோட ரோவோட வேல்யூ நம்ம ஏற்கனவே எண்ணி போட்டிருக்கோம் இல்லையா? அந்த நாலோட நாலோட ரோவோட வேல்யூ எடுத்து கூட்டி அதில் மைனஸ் பண்ணி போடணும். அந்த கால்குலேஷன் பார்க்கலாங்களா? அந்த நாலோட ரோவோட கால்குலேஷன் போட்டிருக்கேன். எட்டு பத்து ஒன்பது பதினொன்று கூட்டுனா முப்பத்தி எட்டு வருதுங்களா? அப்போ இந்த அடிப்படை ஆண்டை எண்ணணும் அப்படின்னா இந்த ஐஃபனு ஈக்குவல் இந்த அடி அதாவது ஒன்று ரெ இதில் என்ன comma full stop hyphen colon எது கொடுத்துருந்தாலும் நீங்கள் எண்ணிக்கணும். அப்படி எண்ணும் போது பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ லெட்டர் இருக்குது. அப்போ இதோட ஸ்பேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டில் டுவெண்ட்டி டூவை கழிக்கணும். இப்போ நு முப்பத்தி எட்டில் டுவெண்ட்டி டூவை கழிச்சோம்னா பதினாறு. பதினாறு ரெண்டாக பிரித்தா எட்டு ப்ளஸ் எட்டு. இந்த எட்டு எங்கேருந்து விடணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட் ரோ மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து எட்டு ஸ்பேஸ் விடணும். நம்ம ஏற்கனவே இந்த ரோக்கு இங்கே பென்சிலில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து எட்டு ஸ்பேஸ் விட்டுட்டு அடிப்படை ஆண்டு அடிச்சிங்கன்னா பின்னாடி எட்டு இருக்கும். சரிங்களா? ஏழு எட்டு ம் இருக்குது. சரி, ஓகே. இப்போ அடிப்படை ஆண்டு அடிச்சிட்டோம். அடுத்தது இந்த இங்கே கோடு போட்டிருக்குங்க இல்லைங்களா, அதாவது உங்களுக்கு இந்த லைன் போடுறது வந்து நீங்கள் வந்து ஸ்கேல் பென்சில் வச்சு போட்டுக்கலாம். இப்படி போடுற லைன் வந்து நீங்கள் வந்து உங்கள் மிஷினில் தான் போடணும். இந்த டாட் டாட்டாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மிஷினில் போடணும். இந்த லைன் வந்து நம்ம ஸ்கேல் வச்சு கரெக்டாக போடணும். அதில் ஏதாவது தப்பு ஒன்று ரெண்டு தப்பு பண்ணிங்கனாலும் அதுவும் மிஸ்டேக் தான். இது வரைக்கும் வந்து செகண்ட் பேப்பர் வந்து ஒரு மிஸ்டேக்குக்கு ரெண்டு மார்க் லோயருக்கும் ஹையருக்கும் குறை குறைச்சிருக்காங்க, குறைச்சதா குறைக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் போன பேட்ச்ல இருந்து செகண்ட் பேப்பருக்கு ஒரு மிஸ்டேக்குக்கு ஒன்றரை மார்க் மட்டும் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு மிஸ்டேக்குக்கு ஒன்றரை மார்க் கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது இந்த லைன் போட்டாச்சு இல்லைங்களா. அடுத்தது இந்த இது இந்த காலங்கிறது வந்து இந்த ரோ இந்த டேபிளேஷனுக்கு சென்டர் பண்ணணும். அதாவது இந்த நாலு ரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த ஆறு லைனுக்கு சென்டர் பண்ணணும். ஆறு லைனுக்கு எப்படி காலம் சென்டர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படின்னு ஒரு ரோ சின்னதாக லைன் போட்டு காட்டட்டுங்களா? இப்போது நான் ஒரு சின்னதாக உங்களுக்கு தெளிவாக தெரியறதுக்காக போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போட்டிருக்கேன்னா அப்போ வந்து சென்டரை நம்ம சூஸ் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டுக்கும் போயிடுச்சு. அப்போ இந்த ரெண்டு தான் இருக்குங்களா, இந்த ரெண்டு லைனுக்கு சென்டரை அடிக்கணும். அதை அப்படியே பார்க்கலாங்களா? அதாவது ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டுக்கு சாரி இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டுக்கும் அடிபட்டு போச்சு. அப்போ கச்சாக்கு எண்ணெய்க்கும் சென்டராக அடிக்கணும். சரிங்களா? காலம் இது. ஆனால் நம்ம எதுக்கு ரெண்டாக, அப்போ கச்சாக்கு எண்ணெய்க்கும் வந்து சென்டராக அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கச்சா இந்த எண்ணெய் இதெல்லாம் அடிச்சிடணும். அடிச்சுட்டு இதுலேருந்து இது ஒரு ரோல் பண்ணி காலம் வந்து சென்டராக அடிக்கணும். சரிங்களா? இது சென்டராக உங்கள் இன்ஸ்டியூட்டில் எப்படி சா சொல்லி கொடுத்தாங்களோ அப்படி ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் எப்படி அடிப்போம்னா கச்சாவும் எண்ணெயும் அடிச்சுட்டு இதுலேருந்து ஒரு ரொட்டேட்டிங் பண்ணி காலம் அடிப்போம். உங்கள் இன்ஸ்டியூட்டில் எப்படி சொன்னாங்களோ அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த எரிபொருள், சக்தி, சூரிய ஒளியெல்லாம் இந்த நாளுக்கு சென்டர் பண்ணணும். அப்போ எப்படி இங்கே ஒன்று, அதாவது இந்த இந்த ஃபஸ்ட்டு செகண்டுக்கும் சென்ட்ரு, எண்ணெய்க்கு பெட்ரோலியத்துக்கு சென்ட்ரு, பெட்ரோலியம் எரிவாயுக்கு சென்ட்ரு அப்படி அடிக்கணும். இப்போ உற்பத்தியான பொருட்கள் வந்து எண்ணெய்க்கு பெட்ரோலியத்துக்கு சென்ட்ரு அடிக்கணும். அதே மாதிரி தான் அனைத்து பொருட்களும். சரிங்களா? இப்படி தான் சென்டராக நாங்கள் அடிப்போம். இந்த எரிவாயு முடிச்சோன்னா, அடித்து முடிச்சிட்டோன்னா இந்த கோடு வந்து போட்டுறணும். இதை வந்து எண்ணி போட தேவையில்லை, மேலே இருக்க கோடோட ஈவனாக போட்டிங்கன்னா போதும். சரிங்களா? இப்போ இந்த கோடு போட்டோன்னா அடுத்தது என்ன பண்ணணும்னா டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுறணும். இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பத்தாவது டிகிரியை ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு ஒவ்வொரு லைனுக்கு முடிய டபுள் டபுள் லைன் ஸ்பேஸ் வரணும். இந்த லைன் ஆரம்பித்து இந்த லைன் முடிக்கிற வரைக்கும் அடுத்தடுத்த லைன்லேயே அடிக்கணுங்க. இது கீழே ஒவ்வொன்றும் டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டு அடிக்கணும். இது எப்படி எப்படி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெட்ரோலியங்கிறது பதினோரு லெட்டர் விட்டோமா, இந்த பதினோரு லெட்டருக்கு சென்டராக அடிச்சுக்கணும். இங்கே பாருங்க, வெறும் அஞ்சு லெட்டர் இருக்குது, இங்கே ஆறு லெட்டர் இருக்குது இல்லைங்களா. இந்த அதாவது ஃபஸ்ட்டு ஆறு லெட்டருக்கு சென்டர் பார்த்து பிரிச்சுட்டு இந்த லாஸ்ட்ல ஈவன் வர மாதிரி நம்ம அடிச்சுக்கணும். இப்போ நார்மலாக நம்ம ஒரு கூட்டல் கழித்தல் வாய்ப்பாடெலாம் எழுதும் போது எப்படிங்க எழுதுவோம்? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, இப்போ ஒரு ஐம்பது, இதே ஒரு பத்து, அஞ்சு, இப்படி தானங்களா போடுவோம். இதே வந்து தௌசண்ட் அப்படின்னா இங்கேருந்து இப்படி போட்டு நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா, சேம் அதே மாதிரி தாங்க போட்டு கீழே இப்போ சராசரி டோட்டல் வந்திருந்தாலும் இந்த மாதிரி போட்டு இந்த இந்த ரோக்கு மேலே நம்ம அடுத்தது போட மாட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் அடிக்கணும். சரிங்களா? சேம் இப்போ ஸ்டேட்மெண்ட்டில் பாருங்கள், அப்படி தான் அடிச்சிருக்காங்க பாருங்களா. டுவெண்ட்டி த்ரீ ஜீரோ நைன் முன்னாடி எப்படி வேணாலும் இருக்கலாம், பின்னாடி லாஸ்ட் ரோ உங்களுக்கு ஈவனாக வரணும். அதே மாதிரி டோட்டல் நீங்கள் அடிக்கும் போது ஒவ்வொன்றும் டபுள் டபுள் லைன் ஸ்பேஸ் ஒன்றும், இங்கேயும் டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அந்த பென்சிலில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா பதினோரு லெட்டர், அங்கேருந்து இந்த கோடு போட்டு ஃபினிஷ் பண்ணணும். அதே மாதிரி இந்த லாஸ்ட் ரோ எல்லாம் ஈவனாக வரணும். ஒரு கோடு ரெண்டு கோடு எக்ஸ்ட்ரா இருக்கிறது, இந்த ஒரு வேல்யூ வெளியே அடிக்கிறது, இது எல்லாமே ஒவ்வொரு மிஸ்டேக்கில் தான் உங்களுக்கு கணக்கு சேரும். சரிங்களா? டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த கோடு மேலே இருக்க லெட்டருக்கு ஈவனாக ஸ்பேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட் ரோவில் வந்து எந்த வேல்யூக்கு நீங்கள் கால்குலேஷன் போடுறீங்க, இப்போ பொருட்கள் போட்டீங்க அப்படின்னா இந்த இல்லு வந்து லாஸ்ட்டு கோடோட சென்டர் வரும், லாஸ்ட்டு கோடோட ஈவனாக வரணும். ஒரு சில இன்ஸ்டியூட்டில் இங்கேயும் நீங்கள் ஒரு ஸ்பேஸ், அந்த பொருட்கள் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு எட்டு ஸ்பேஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து அவங்க ஒன்பது ஸ்பேஸாக எடுத்து இந்த பக்கமும் ஸ்பேஸ் விடுவாங்க. அப்படி அடித்தாலும் கரெக்டு தான், சரிங்களா? உங்கள் இன்ஸ்டியூட்டில் என்ன ஃபா ஃபாலோ பண்ணுறாங்களோ அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது கீழே டபுள் லைன் விட்டுட்டு இந்த கோடு போட்டுறீங்களா, அதுக்கப்புறம் சராசரி வந்து எப்படி அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போ ஆறு ஸ்பேஸ் இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு மார்க் பண்ணி சராசரி அடித்து இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த டோட்டல் வேல்யூ அடிக்கும் போது ரோ வந்து ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. டோட்டல் வேல்யூ அடிக்கும் போது ரோ வந்து ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாமே முடிச்சுட்டு இந்த கோடு வந்து ஸ்டார்டிங் பத்தாவது டிகிரிலேருந்து ஆரம்பித்து இல்லை மேல் வேல்யூவோட ஈவனாக போட்டுருங்க. சேம் ஐம்பத்தஞ்சு கோடு. இது முடிச்சோன்னே டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு ஸ்பீடு அடிக்கிற கான்செப்டில் ஃபைவ் ஸ்பேஸ் விட்டுட்டு அடிக்கணும். ஒரு பேராகிராஃப் முடிஞ்சோடனே டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு அடிக்கணும். இடையில ஃபுல் ஸ்டாப் வந்தால் டபுள் ஸ்பேஸ் விட்டுட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் இதில் என்ன அப்படின்னா, லோயர்னா இதில் பாதி முடிஞ்சிருங்களா, ஹையர்னால தான் இவ்வளோ வருது, கீழே லைன் வரும். சில பேர் ஹையர் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே இருக்கிறத அடிக்காதே விட்டு மறந்துடுறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பத்து இருபது மார்க்கு பக்கம் குறையும். இது கவுண்டிங்கில் எண்ணி அஞ்சு லெட்டர் சேர்ந்தது ஒரு மிஸ்டேக்காக உங்களுக்கு போடுவாங்க. அப்போ எவ்வளோ மார்க் குறையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில பேர் லெட்டர் டைம் பத்தாத அடிக்காத விட்டுருக்காங்க. இதை மட்டும் நல்லா தெளிவாக அடிச்சிருப்பாங்க. அப்படி தெளிவாக அடிச்சுட்டு இது அடிக்காத போது ஒரு கம்மியான மார்க் வரும்போது நீங்கள் எப்படி செகண்ட் பேப்பரில் பாஸ் பண்ணுவாங்க? நான் திருத்தும் போது அப்படி ஒரு பேப்பர் பார்த்தேன். அதனால அதனால இது வந்து கவனமாக அடிச்சிருங்க, சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். Thank you.